Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பதிவில் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம், பூஜை செய்யக்கூடிய நேரம், விநாயகர் சதுர்த்தி அன்னப்ப சிலை எப்போ வாங்கலாம், அந்த சிலையை என்ன பண்ணலாம், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய பதிவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். ஒரு மனையில் வந்து நான் வந்து இன்றைக்கி ஃபேமிலியாக உள்ள ஃபோட்டோ தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் பன்னீர் எல்லாம் தேய்ச்சி சுத்தப்படுத்திட்டு அவருக்கு மாலை பூ எல்லாம் போட்டு ரெண்டு சைடு வந்து குத்து விளக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அவர் அவதரித்த ஆவணி மாதம் வந்து வளர்ப்பிறை சதுர்த்தி அன்னைக்கு அவதரிச்சிருக்காரு. சதுர்த்தி திதியை வந்து அடிப்படையாக வைத்து தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை தான் வருது. அப்படி தான் வந்து பஞ்சாங்கத்துலேயும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கா, அதனால் கொஞ்சம் தொண்டை வந்து வாய்ஸ் வந்து ரொம்ப இதாக லோவாக கேட்குது. கோல்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்க வாசி வாய்ஸ் இதாக இருக்குது. இந்த பிள்ளையார் வந்து நான் வந்து ரெடி பண்ண ஷார்ட் வீடியோவில் இதில் வந்து மஞ்சத்தூள், அரிசி மாவு, மைதா, ஏன்னா மைதா கலந்தால் தான் கொஞ்சம் வந்து க்ரிப்பாக நிற்கும். களிமண் கிடச்சா களிமண்லேயும் வந்து செய்யுங்க, ரொம்பவே விசேஷம். நம்ம என்ன தான் களிமண் பிள்ளையாராக இருந்தாலும் சரி, எந்த பிள்ளையாரை நாளைக்கு வச்சு வழிபாடு பண்ணணுன்னாலும் குட்டியாக ஒரு மஞ்சளும் சந்தனமும் கலந்து ஒரு வெற்றிலை மீது அந்த பிள்ளையாரை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பூவு அருகம்புல் சொருவி அதுக்கு ரெண்டு வெற்றிலை வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு வந்து வழிபாடு பண்ணு, அது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் பிள்ளையாரோட முக்கியத்துவமே பார்வதி தாயார் வந்து விநாயகர் பெருமானை வந்து உருவாக்கியதே மஞ்சளும் சந்தனமும் கலந்து தான் உருவாக்கி தனக்கு காவலாக உட்கார வச்சதாக வந்து புராண கதைகளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சிவபெருமான் அவருடைய தலையை வந்து துண்டித்ததாகவும் அதற்கு பதிலாக யானையோட தலையை வந்து வச்ச நாளும் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இப்போ என்கிட்ட ஆல்ரெடி நான் எப்போதும் வச்சுருக்க பிள்ளையார் ஒன்று இருக்குது, அதையும் வச்சுருக்கேன். குலதெய்வ சொம்பையும் வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு வந்து முதற் முதல் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணி தான் வந்து நம்ம எந்த வித காரியத்தையும் செய்வோம். அதே போல் இந்த ஆண்டு முழுவதும் நல்ல விதமாக அமையணும்னு சொல்லி விநாயகர் வந்து நம்ம போற்றி வந்து வழிபாடு பண்ண வேணும். அன்றைக்கி வந்து அருகம்புல் எருக்கம்பூ இதெல்லாம் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக விநாயகருக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. இன்றைக்கி நான் டெமோ வீடியோன்னு சொல்லிட்டு பழம் தான் வச்சு வழிபாடு பண்ணியிருக்கேன். பிரசாதமாக சுண்டல், பால் பாயசம், பொரி, அவல், மோதகம் இந்த மாதிரிலாம் வந்து பிள்ளையாருக்கு பிடித்த பலகாரங்கள்லாம் செஞ்சு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து விரதம் இருக்கிறவங்க காலையில் எப்போதும் போல் குளிச்சுட்டு அதிகாலையிலேருந்து தங்களுடைய விரதத்தை வந்து அந்த முழுவதும் வந்து எடுத்துக்கலாம். குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த வந்து விரதம் வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த சதுர்த்தி திதி பார்த்தா இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டுலேருந்து மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா பஞ்சமி திதி வந்தது. அப்போ அந்த மூணு ஐம்பத்தி ரெண்டுக்குள்ளே நம்ம வந்து பூஜைகள் வழிபாடுகள் எல்லாத்தையும் வந்து முடிச்சிடணும். அதை பற்றி சில பேருக்கு டவுட் இருக்கும், மாலை பொழுதுல தானே பூஜையை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா இந்த வருஷம் அந்த மதிய நேரம் தான் வந்து அந்த வழிபாடு பண்ணக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டால் இருபத்தி ஆறாம் தேதி வந்து குறிப்பிடலை, பஞ்சாங்கத்திலே இருபத்தி ஏழு தான். ஏன்னா வந்து இவர் அவதரிச்சது வந்து வளர்பிறை சதுர்த்தியில் தான். தேய்பிறை சதுர்த்தி தான் வந்து நம்ம மாதந்தோறும் கடைப்பிடிக்கிற அந்த சந்திரனுக்கு உரிய வந்து சதுர்த்தி திதி. இது வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து வளர்பிறை சதுர்த்தியை தான் வந்து இது பண்ணியிருக்கோம். நான் வந்து நானே ரெடி பண்ணது கூட, அதனால் அதையும் வந்து பிள்ளையாருக்கு அழகாக வச்சுட்டு குத்து விளக்கு நல்ல விளக்கு ஏற்றிட்டு தீபம் தூபம் காட்டிக்கலாம். பிள்ளையார் வந்து வாங்குறவங்க வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு வாங்குறவங்க வந்து காலையில் வந்து ஒம்பது டு பத்து இருபது நல்ல நேரம், அந்த நேரத்தில் வாங்கிக்கலாம். வழிபாடு செய்யக்கூடிய நேரம் பார்த்தா ஆறு டு ஏழு இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினோரு மணிலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் வந்து நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சலாம். நூற்றி எட்டு டைம் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. எருக்கம்பூ கிடச்சிச்சின்னா எருக்கம்பூவால் அர்ச்சனை பண்ணிக்கங்க, அருகம்பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். மந்திரம் வந்து ஓம் கணபதியே நமக இதை மட்டும் சொல்லி வந்து போற்றி வழிபாடு பண்ணலாம். சிலை வந்து வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறவங்க வீட்டுக்கு வரும்போதே வாசல்லையே அவருக்கு ஆரத்தி எடுத்து பூ பொட்டு எல்லாம் வச்சு உள்ளே வந்து அவரை வந்து அழைக்கணும். மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் அவரை வந்து வீட்டில் வச்சு அவருக்கு கண்டிப்பாக தினம்தோறும் நெய்வேத்தியம் வச்சு தீபம் தூபம் எல்லாம் காட்டணும். மூன்றாம் நாளாக ஐந்தாம் நாளாக வந்து நீரோடையில் வந்து கரைக்கலாம். அப்படி நீரோடை இல்லைங்கிறவங்க வீட்டிலே ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சு அதில் அந்த பிள்ளையாரை கரைச்சிட்டு கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். கரைக்கிறதோட முக்கியத்துவமே நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் எல்லாம் விலகணும்னு சொல்லி தான் நம்ம கரைத்து வழிபாடு பண்ணுறது. இவ்வளோ தான் ரொம்ப எளிமையான வழிபாடு தான். பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடியே தேங்காய் கண்டிப்பாக உடச்சி பிள்ளையாருக்கு முன்னாடி வந்து சமர்ப்பணம் பண்ணணும். ரொம்ப எளிமையான முறையில் தான் அந்த பூஜையை பண்ணி காட்டியிருக்கேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.